ஓம் சரவண பவ அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்தி சொந்தலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு சித்திரை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலனை ராசி பலனாக காணவிருக்கிறோம் பரவாயாக திருச்செந்தூரில் வீச்சிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கம்பளங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் படிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னீர் ராசிக்கும் இந்த தமிழ் மாதத்தில் மு வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருநாள் சித்திரை பிறப்பு இது அவ்வளோ ஒரு அன் அற்புதமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மேஷத்தில் சூரியன் பிரவேசிப்பதையே நாம் சித்திரை மாதம் என்கிறோம் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பேச்சியாவா கால சக்கரத்தில் முதன் பாவம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் வெறு கண்ணியில் கேது பகவான் கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் முதன் சுக்ரன் ராகு இந்த மாதம் சந்திரன் மிதனத்தில் உதயமாகிறார் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு சித்திரை பத்து ஏப்ரல் இருபத்தி மூன்று செவ்வாய் மீனத்திற்கு பயிற்சி ஆவார் அங்கே இருக்கக்கூடிய உச்சமான சித்திரம் நம்மளுக்கு என்ன பண்ணுவார் சித்திரை பதினொன்று அவர் மேஷத்திற்கு ஏப்ரல் இருபத்தி நாலு மேஷத்திற்கு சென்று அடைவார் இந்த காலகட்டம் சித்திரை பதினெட்டு அந்த காலகட்டம்தான் முத்தான பயிற்சி குரு பகவானின் பயிற்சி மேஷத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை சென்று அடைகிறார் ரிஷபத்திற்கு காலச்சக்கரத்தின் ரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கு சென்று அடைகிறார் இந்த மாதம் சித்திரை இருபத்தி ஏழு மே பத்து நமக்கு புதன் வந்து மேஷத்தை சென்று அடைகிறார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான நிகழ்வுகளையும் எந்த காலகட்டங்களில் ரொம்ப அவாராக இருக்கணும் என்பதையும் வந்து நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க மேலும் இந்த சித்திரை பன்னெண்டு நமக்கு புதனம் புதனம்பகர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு இந்த செயல்பாடுகளால் நம்ம என்ன மாதிரியான பலாபாரங்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அருமையாக காணலாம் இது சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு சாத்விக பரிகாரங்கள் அனைத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் பதிவின் இறுதியில் இந்த மாதம் ஐந்தாம் பாவம் எனும் பூர்வ புண்ணிய பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேட் செய்து நம் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி வந்து விரைவாக பெற்றுக்கொள்ளலாம் ஒரு நிலையான பொருளாதாரத்தை பெறலாம் என்பதெல்லாம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது நண்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட்க வேண்டியது தாங்கள் செய்ய வேண்டியது கண்ணீர் ராசி கண்ணி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த சித்திரை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை அவங்களுக்கு அழிக்கப் போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது கண்ணி கால சக்கரத்தின் ஆறாம் இடம் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு அஸ்தம் நான்கு பாதங்கள் சித்திரை ரெண்டு பாதங்கள் கண்ணிக்கு இந்த வருடம் ரொம்ப அருமையான வருடம் அதுவும் ஆரம்பமான முதல் மாதமே ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரொம்ப கொஞ்சம் விழிப்புணர்வு கவனம் இருந்தால் போதும் என்னம்மா எப்பயும் விழிப்புணர்வு கவனம் அப்படின்னே சொல்கிறீங்க ஏன்னா எதுவுமே வந்து நேரம் நல்லா இருந்தாலும் ஒரு கவனம் ஒரு எச்சரிக்கை இருப்பது நல்லது தானே கவனமாக ஒரு செயலை செய்யும்பொழுது நம்ம இன்னும் அதிகப்படியான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா ராசி அதிபதி ஏழு எட்டு என்ற ரெண்டு எண்ணங்கள் பயணிப்பார் அதனால தான் தவிர மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது இந்த காலகட்டம் பன்னெண்டாம் அதிபதி எட்டில் போய் உச்சமாகறார் அதனால தான் இந்த விழிப்புணர்வு கவனம் கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு சொல்லப்படுகிறது அப்போ என்னம்மா பண்ணணும் இந்த காலகட்டம் அப்படின்றவங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்தில் சனி செவ்வாய் வேலையில் வேலை பல வேலை உயர்வு கிடைக்கும் ஏன்னா ராசி அதிபதியும் நம்மளுக்கு வந்து ரெண்டு ஒன்பது கூடியவரும் ராகெல்லாம் ஏழில் இருக்கிறாங்க இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும் ஒரு பழைய உயர்வுலாம் கிடச்சிச்சின்னா கொஞ்சம் வேலை பல இருக்கும் இல்லையா இல்லை ஒரு இடத்துக்கு ஒரு டிரான்ஸர் கேட்டுருப்போம் நம்ம கேட்ட இடத்துக்கு ஒரு இடத்துக்கு அந்த வேலை போகிறதுட்டு வரதுனால ஒரு நம்மளுக்கு ஒரு ட்ராவல் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறது அதனால ஒரு உடல் சோர்வு இப்படிலாம் வந்து ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படும் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் நிறைய அட்ஜஸ்ட் பண்ணி வந்துடணும் அதே போல் மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் இவர்கள்கிட்டலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் மாத முற்பகுதியில் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு அனைத்தும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா உங்களுக்கு குருவானவர் எட்டு நாலு ஏழுலுக்குரியவர் எட்டுலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார் ராசி அதிபதியே எட்டில் இருந்தாலும் நமக்கு இந்த மாதம் வந்து ஒரு நல்ல தெளிவை கொடுத்துருவார் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஒரு குழப்பம் ஒரு தொய்வு நிலை இதெல்லாம் இருந்தால் கூட சூழல் தான் இருக்குது தம்பி நீ நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு கிடச்சிரும் மூன்று என்ற இடத்துக்கு கொடுத்தாங்கன்னா மனசு தெளிவாகிடும் ஸ்ட்ரெஸ்ஸு நீங்கிடும் நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் எப்படி வடவமைக்கணும் அதை எப்படி செயல்படுத்தணுன்ற ஒரு அறிவுத்தன்மையும் ஒரு திறமையும் கொடுத்துரும் அதே போல் நமக்கு ராசியை பார்த்து வலுப்படுத்துகிறாரு அப்போ நம்மளுடைய ஒரு பூஸ்டப்பாக உட்காந்துருவோம் கேது இருந்து எந்த ஒரு செயலியும் செய்ய விடாமல் அப்படியே முடக்கி வைத்திருந்ததையும் காரணமே தெரியாமல் அழுவை வரும் உட்காந்துருந்தா எதுக்கு தான் அந்த அழுவை வருதுன்னு தெரியாது சாப்பாடு இருக்கும் எல்லாமே இருக்கும் நம்ம ஏதோ ஒரு சமூகமாக போதுமா அப்படி இருந்தால் கூட ஒரு மன அழுத்தம் நெஞ்சு குயிலே இருந்து கொண்டே இருக்கும் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நீ நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதே போல் ஐந்து என்ற பூர்வ புண்ணிய இடத்தை வந்து உங்களுக்கு குரு வந்து பார்க்குறாரு அப்போ எப்படி இருக்கும் ஒன்பதாம் பார்வையால் பார்க்குறாரு அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு படித்தரன் மேலே இருக்கும் பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்குவது தாய் வழி உறவு தந்தை வழி உறவுகளோட இருந்த இணக்கங்கள்லாம் ஒன்று செல்வது உங்கள் மண் எண்ணங்கள் மன ஆசைகள் மன நிறைவாக இருப்பது நம்மளுக்கு இந்த காரணம் பரவாயில்ல இது நடந்தாலும் ஓகே தான் அப்படின்ற ஒரு மன நிறைவு இருக்கும் இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டோம் ஒன்றுமே நடக்கலை இந்த காலகட்டம் நல்லது நடக்க ஆரம்பித்திருக்கேன் நம்ம வாழ்வில் ஒரு சிறப்பான நாட்கள் வந்து துளிர்விட ஆரம்பிச்சிருக்கின்ற ஒரு மன மகிழ்வு சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் குலதெய்வ கோவிலுக்கு போய் சென்று வழிபட்டு வந்துருங்க அமாவாசை பௌர்ணமி இல்லை அதே போல் முருகனுடைய வழிபாடும் வைத்துக்கொள்ளுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து தான தர்மம் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பலன்கள் வந்து ரெட்டிப்பாகும்னு வந்து சொல்லலாம் இது வரைக்கும் வந்து திருமணம் சுப நிகழ்வுகள் தடப்பட்டுச்சுமா என்னுடைய சுப நிகழ்வுகள் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கலை எல்லாம் கட்டாயே போனது திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ ஒன்றிணைவது கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போனாலும் புரிந்து கொண்டு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கை ஒன்றிணைவது இல்லை புரிந்து விடுவது காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணை எனும் பெற்றோருடைய ஆசை கிடைத்து நல்ல முறையில் வந்து மனம் முடித்துக் கொள்வது இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்கும்னு வந்து சொல்லலாம் நல்ல வண்டி வாகன சேர்க்கை வீடு பாக்கியம் நிரந்தர சொத்து அமைவது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு ஏற்றுமதி அந்த துறைகளில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது குரு வந்து இந்த மால பிற்பகுதியில் ஒன்பதுக்கு பயிற்சி ஆயிடுவார் அப்ப குருவுக்கு சிறப்பான இடமே ஒன்பது தான் ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருவாங்க ஓடி போனவனுக்கு உள்ளூரில் பிழைக்க முடியாது வெளியூரில் பிழைக்கலாம் அப்படின்ற அர்த்தம் தான் அது அப்ப பாக்கியங்கள் உங்களுக்கு நிச்சயம் தரப்படுகிறது முன்னோருடைய ஆசி உங்களுடைய பூஜா பணிய ஆசி நான் இறைவனை இவ்வளவு வழிபடனே இறைவனுக்கு என் மீது கருணை இல்லையா என்ற புலம்பல்கள்லாம் நீங்கி இப்போ அதிகப்படியான பலன்களை வந்து நீங்கள் அடைய போகிறீங்க இந்த காலகட்டம் கையிருப்பு கூடும் புதிய முதலீடுகள் பெருகும் இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட இருக்கிறாமையே வைத்துக்கொள்ளணும் மற்றவர்கள் குற்றவைகள் எல்லாம் பெரிதாக பார்த்து போர்க்குடிகள் தூக்காதீங்க நல்லவைகளை மட்டுமே உணருங்க நல்லவர்களை மட்டுமே செய்யுங்க இது வரைக்கும் இருந்த அந்த ஒரு கஷ்ட கஷ்டங்கள் இதற்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அதே போல் நீண்ட தூர பயணங்கள் ஆன்மீக பயணங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதே போல் புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது இதெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க அதே போல் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் தட்டி கொடுத்து வேலை வாங்கிடுங்க இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் பிள்ளைகள்கிட்ட இந்த காலகட்டம்லாம் ரொம்ப போர்க்கொடி தூக்காதீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அன்பால் அப்படியே வந்து தட்டி கொடுத்து வரும்போது இன்னும் அவங்க ரொம்ப சிறப்பாக புரிஞ்சுக்குவாங்க அந்த காலகட்டம் மாத முற்பகுதியை விட மாத பிற்பகுதி ரொம்ப அருமையாகவே இருக்குது உணவு பழக்கவழக்கங்களும் உடல் ஆரோக்கியத்திலும் மண்டி வாகனங்களை சொல்லும்போது கவனமாக இருக்கணும் ஹெல்மெட் இல்லாமல் செல்லக்கூடாது உஷ்ண சம்பந்த போ நோய்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை காரம் ஸ்பைசி ஃபுட்டு எண்ணெய் புளிப்பு காரம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கொள்ளக்கூடாது ஆவி வேக வைத்த உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் உடற்பயிற்சி மேற்கொள்ளணும் எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போடுறீங்களோ அவ்வளோ உங்களுக்கான பலன்கள் அதிகப்படியாக உண்டு பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் மன அழுத்தம்லாம் அதிகமாக இருக்கும் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொள்ளணும் இதற்கெல்லாம் வந்து இறை வழிபாடு வைத்துக்கணும் ஏன்னா ஒர்க் ப்ரெஷராக வேறு ஒன்றும் இல்லை உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கணும் மாத முற்பகுதி வரை கவனமாக இருந்துட்டு மாத பிற்பகுதியில் உங்களுக்கான அனைத்து விதமான ஒரு தெளிவு மன நிறைவெல்லாம் கிடைக்கும் எது நடந்தாலும் நல்லதுக்கே எதை செய்தாலும் நிறைவாக செய்யுங்க தொழில் செய்யும் இடங்களில் கூடுதல் கவனமுடன் இருப்பது கன்னிராசி லக்னக்காரன்பர்களுக்கு ரொம்ப தேவையான விஷயம் ஏன்னா ராசிய லக்னாதிபதி மாதப்பின் பங்கு எட்டாம் இடத்துக்கு சென்றுடுவாங்க அதனால் தெளிவாக இருக்கணும் நம்பிக்கையுடன் செயல்படணும் பொறுமை நிதானத்தை கைப்பிடிக்கும் போ கடைப்பிடிக்கும் பொழுது கண்ணிக்கு கனிவான மாதம் இனி கனிவான காலங்களே அதற்கு முத்தாய்ப்பாக அந்த குரு பயிற்சி அமைந்துள்ளது பாக்கியம் நிச்சயம் உண்டு அது பொருளாதாரத்தில் உறவுகளில்ல இல்லை சுப நிகழ்வுகளில்லாம் இதெல்லாம் இந்த காலகட்டம் இருக்கும் சுப நிகழ்வுகள் சுப பேச்சுவார்த்தைகள் தாராளமாக நடக்கணும் அதற்கான தடைகள் எல்லாம் நீங்கும் பாக்கியங்கள் உங்களை வந்து உங்களுக்கு என்னென்ன பாக்கியம் இருக்கோ அந்த பாக்கியங்கள்லாம் தடையில்லாமல் வந்து சேரப்போகிறது அதற்கு நீங்கள் நேர்மறை ஆற்றலுடன் சிந்தித்து செயல்பட்டு இறைவழிபாடை பின்பற்றி கொள்ளுங்கள் அதே போல் அபிராமி அந்தாதி பாடலை நம்ம போட்டு முழுவதும் கேட்கணும் அதே போல் பூர்வ எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கிறது என்பதை பதிவின் இறுதியில் சொல்லியிருக்கிறேன் நம்மளுக்கு சேர வேண்டியதை நம்ம முழுமையாக எப்படி பெறணும் அதிலேயும் நம்ம எப்படி அதற்கும் வந்து எப்படி செயல்படலாம் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு இந்த பழங்கள்லாம் கொள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இப்போல்லாம் வந்து ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்றோமா ஒரு செயற்கை கருத்திருப்பிக்கெல்லாம் தாராளமாக செய்யுங்க பிள்ளைகளான சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் ஒரு மனசுக்கு திருப்தியாக எந்த செயலும் இல்லைன்னா இப்போ அனைத்துமே செயல்படும் உங்களுடைய யூக வணிகங்களை ஒரு சிலர் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைப்பது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது உங்கள் பூர்வீகம் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் அதே போல தாத்தாவலியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சொத்துக்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் ஒரு நியமன பதவி இதெல்லாமே மந்திரங்கள் சித்தியாவது அதே போல அரசியல் அரசு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைப்பது என்ற அனைத்து விதமான நன்மைகளும் உங்கள் நடந்து உங்கள் வாழ்வி ஒரு படி முன்னேற்றத்தை நிச்சயம் காணப்போகுது கன்னி அப்படின்னு வந்து சொல்லலாம் கன்னி கரையேறும் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சால் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அதை ஏற்கா எதற்காக ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் கண்ணி ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த மாதம் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து முருகனுடைய வழிபாடுன்னு சொல்லியிருக்கோம் வள்ளி தெய்வியானையுடன் இருக்கக்கூடிய முருகரை வழிபடும் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டு கொண்டக்கடலை சுண்டல் தரும்பொழுது அபரிமிதமான பழங்கள் நடைபெறும் அதே போல் விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்ங்க இன்னும் உங்களுக்கு காரிய தடைகள்லாம் நீங்கும் காரிய சித்தி மாலை படிங்க சதுர்த்தி நர்பரை சதுர்த்தி தேய்பிரை சதுர்த்தியில் வழிபட்டு வெள்ளை நிறை பொருட்களை எவ்வளோக்கு அவ்வளோ தானம் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு அபரிமிதமான பழங்கள் உங்களை வந்து சேரும் பன்னிர ராசிக்காரர்களும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு பண்ணிக்கொள்ளலாம் ஏன்னா பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் செய்து கொள்வது அப்படின்ற பற்றி ஒரு தெளிவான பதிவு சொல்ல இருக்கிறேன் இந்த பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுடைய பன்னெண்டு கட்டங்களில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அதனுடைய ஐந்தாம் மாதம் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம் நாம் போன ஜென்மதிரி செய்த பாவ புண்ணியத்திற்கு எதிர்க்கிட்டால் போல அந்த பாலனையை அனுபவிக்க போகிறோம் புண்ணியங்கள் நம்முடைய புண்ணியங்கள் அதிகரிக்கும்போது தான் நம்முடைய செல்வநிலையே வந்து உயர்வு நிலையில் இருக்க ஒரு முன்னேற்றத்தையும் அடைவோம் எப்போம்மா நான் பெரிய ஆவேன் எப்போ எனக்கு பணம் வரும்லாம் கேட்குறோம் இல்லையா அந்த பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணி கொள்வது என்பதற்கு பட்ட அபிராமி அந்தாதியின் இறைவனே வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு ஒருத்தர் மூலியமாக எழுத வைக்கிறாரு அப்போ அபிராமி அந்தாதி வரக்கூடிய நாற்பதாவது பாடலை வந்து நம்ம டெய்லியும் வந்து சொல்லும்போது ஒரு தீபம் ஏற்றி அந்த பாடலை சொல்லி கொண்டு வரும்பொழுது நம்முடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி நம்முடைய வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவோம் ஏன்னா நூறு பாடல்கள் இருக்குது அதில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன்கள் அதில் வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெரு மாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியவள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணியே என்னமன்றே முன்சை புண்ணியமே அதனால் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கேற்றார் போல உங்களுடைய வாழ்வின் தரம் இருக்கும் ஏன்னா ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது ஐந்தாம் பாவத்தோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது ஐந்தாம் பாவாதிபதி என்ன இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை வந்து அளவீடு செய்ய போகிறோம் அந்த பூர்வ புண்ணியத்தை நம்ம சிறப்பாக்கி கொள்வதற்கு நம்ம இந்த அபராமி அந்தாதி வரக்கூடிய நாற்பதாவது பாதை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் நீங்கள் வந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம் இதை நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம் நம்பிக்கையோடு செய்யணும் ஒவ்வொரு இறை வழிபாட்டையும் அப்போ வந்து உங்களுக்கு அபரிமிதமான பழங்கள் நடைபெறும் அதுக்கப்புறம் இந்த மாதம் வந்து இருக்கக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது இந்த மாதம் சித்திரை பதினாலு தான் நமக்கு ஒன்று தான் நம்முடைய மாத பிறப்பு அன்றைய தினம் வந்து பெரியவர்கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிறது இந்த மங்கள பொருட்களை காணுதல் முதல் நாளே வந்து நம்ம தட்டில் வெற்றிலை பாக்கு பழம் அதே போல பச்சை நிறத்தில் உள்ளக்கூடிய கூடிய பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழம் சவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழம் காயின்ஸு மஞ்சள் குங்கம் நம்ம வீட்டில் இருக்கிற தங்க காயின்ஸில் தங்க நகைகள் நாணயங்கள் நோட்டு இதெல்லாம் மங்கள பொருட்களையும் வைத்து அது முன்னாடி ஒரு கண்ணாடியம் வச்சு வீழ்த்தெழும்போது அந்த கண்ணாடி வழியாக அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மங்கள பொருட்களை கா எப்படி காணும்பொழுது மக ம மனசில் ஒரு மகிழ்வு உண்டாகுதோ அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு சுபீட்சமாக இருக்கும் என்பது பொருள் அதே போல் ஸ்ரீராமநவியை வந்து சித்திரை நாலு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை அன்று வருது அன்றைய தினம் வந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யணும் இல்லை ஒரு நோட்டில் கூட எழுதி ராமரை வழிபடும்பொழுது பித்திரு சாப்பெல்லாம் போயிடுமா பித்ருசாபம் இருக்குது இந்த சூரியன் வந்து ராகு கேதுகளோடு சம்மந்தப்படும் போது பித்ருசாபம் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது உங்களுக்கு உடல் உபாதை உங்களுக்கு ஒரு மா சுப நிகழ்ச்சிகள் நடக்கலன்ற அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடன்றாங்க அதே போல் இந்த மாதம் வந்து அட்சய திருதியே சித்திரை இருபத்தி ஏழு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமையே வருது அன்னைக்கு வந்து நீர் மோர் இதெல்லாம் வந்து விசிறி இது இதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பு புண்ணியங்கள் ஏறும் நம்ம வந்து தங்கம் வாங்கக்கூடாது தங்கம் வந்து நம்ம கையில் காசு இருந்தால் வாங்கிக்கலாம் கடன் வாங்கிலாம் வாங்கக்கூடாது எவ்வளோ கேவல நீர் மோர் பானை இதெல்லாம் தாராளமாக தரலாம் நிறைய இல்லாதவங்களுக்கு எது வேணாலுமே நம்ம செருப்பு கூட பெட்ஷீட்டுன்னு வாங்கி தரலாம் அதே போல் வாயில்லா ஜீவனங்களுக்கும் நம்ம வந்து உணவு நீர்லாம் வைத்து கொண்டு வரும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெறலாம் நிறைய தயிர் சாதம் கொடுங்க சாம்பார் சாதம் கொடுங்க எவ்வளோ வெள்ளை நிற பொருட்கள் கோயில்களுக்கு அரிசியானதானம் வாங்கி கொடுக்கலாம் இல்லை நிறைய பேருக்கு வந்து வஸ்திரதானம் தானம் வாங்கி கொடுக்கலாம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அடுத்த வருடத்திற்குள்ளே இருக்குன்னா அது மிகையே கிடையாது பசிக்கிற குழந்தைகளுக்கு தெருவோரோக்குள்ள பால் வாங்கி கொடுக்கலாம் நிறைய கோயில்களில் வந்து அபிஷேகம் படுத்துகிற முருகனுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்விக்க அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளவும் வந்து அவங்க மனமும் குளிர்ற மாதிரி நடைபெறுகிறோம் எனக்கு வந்து ஆன்மீகத்தெல்லாம் நாட்டை இல்லாமங்க ஏழை குழந்தைகளுக்கு செய்யுங்க நோட் புக்கு பேனா பென்சில் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம் நம்ம சித்ரா பௌர்ணமி வந்து என்றைக்கு வருதுன்னா இந்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி வருது அன்றைய தினம் வந்து நிறைய நோட் புக் பென்சில்லாம் வாங்கி வச்சு ஏழை குழந்தைகளை கொடுப்பது இல்லை ஏழை குழந்தையை படிப்பதற்கு ஃபீஸ் கட்டுவது அவங்களுக்கு சீருடை வாங்கி கொடுப்பது கூட நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும் அதனால் அன்பர்கள் அவங்களால் இயன்ற அனைத்து விதமான தர்ம காரியங்களையும் இறை வழிபாடுகளையும் அன்னதானங்களையும் அன்னதானத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும் எண்ணியல் படி பிற தொழிற்சாலைகளுக்கு பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் தேவைக்கு கட்டணத்தை சேர்த்து சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்று கொள்வது ஆதித்திய சுரணக்ஷ்மி வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்